என்னங்க அலகாரம் ரொம்ப சுத்தமா இருக்கு ஆமாங்க இன்னைக்கு தாங்க கழுவி வச்சேன் இன்னைக்கு தாங்க சுட்டு வச்சேன் இவருக்கு நாலு கிலோ மைசூர் எனக்கு ஒரு மூணு கிலோ பூந்தி கட்டி கிலோ கட்டிங்களா கொஞ்சம் நிறுத்தி தர மொத மொத என் கடையில ஏழு கிலோ மொத்தமா நீங்க வாங்கினாட்டுல இருந்தா அதனால உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு மைசூர் பாக்கு ஈனாமா தரேன்

வாங்க வாங்க நீங்க எல்லாம் கல்யாண கோஷ்டியா இல்ல காது குத்து யாரா குண்டல கேசி நான் தாங்க ம் நீ தானா நான் தானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னால ரெண்டு பேரும் பலகாரம் வாங்கிட்டு போனாங்களே ஆமா ஏழு கிலோ அவங்க சொல்லி நீங்க வந்தீங்களா அவங்க சொல்ற நிலைமையில இருக்காங்க ஏய் இந்த ஆரத்துல கலந்த நெய் தாங்க கலந்த நெய் கா உயிர் போகும் நான் அப்பதே சொன்னேன்ங்க என்ன ஈயர்பலா கிறிஸ்டல் வடவட்டா போறோம்னு இவர் தாங்க இதை கொடுத்து சாங்கடிக்க சொன்னாங்க பாக்குறேன் அட பாவி கடையா நடத்துறேன் கடை பலகாரத்துல மூட்டை பூச்சி வந்து அடிக்க சொன்னா ஏயா உங்களால கடைய தானே உடைக்க முடிச்சது எங்க அண்ணன் மேல கை வச்சிருக்கீங்களா வைக்க முடிச்சது வேணும் அடிச்சுடுவே நீ

குடும்பத்துல எவனாவது பூந்து குழப்பத்து உண்டு பண்ணிட்டானா நாய் கை பூந்துருச்சா ஐயா ஒரே பக்கமா குடுக்காதீங்க இந்த பக்கமா கொடுங்க வாயிலாம் கொடுக்காதீங்க ஐயோ பாத்து கொடுங்க உங்க அளவுக்கு அவர் இல்ல அவர் அளவுக்கு நான் இல்லையா யார் அவரு சார் சார் அட கருமுண்ட நீயாடா நீ எங்க இங்க வந்த குழந்தைக்கு முத்த கொடுக்கண்ணே குழந்தைக்குமோ ஏய்

அவரை திட்டாதீங்க அவரா இந்த எச்சிக்கல நாய்க்கு ஒரு இரு வேறயா இந்த அரட்டவசர் பயலுக்கு ஒரு இருரா ஓ மாமனா மச்சானா குழந்தை நாடி ஏண்டா அவதான் அவருன்னு சொன்னா அதுக்கு நான் தகுதி இல்லாதவங்க அடானே சொல்லுங்க நீ சொல்லணும்ல ஏன் சொல்லல முயற்சி பண்ற முயற்சியா அப்ப ரோட்ல போகும்போது யாராவது உன்னை வாங்க போங்கன்னா ஒத்துக்குவியா அந்த அளவுக்கு நீ தகுதியானவனா போடா அண்ணே நாளைக்கு குடுக்குறேன் என்ன நாளைக்கு வந்து கொடுக்குற பத்து ரூபாய் கடை வாங்கிறது அண்ணே பத்து ரூபாய் கடை வாங்குற அளவுக்கு நீ பெரிய மனுஷன் ஆகிட்டியா இனிமே இந்த வீட்டு பக்கம் வந்தீங்கன்னா மூஞ்சிய அம்மிக்கல்ல வச்சா அழைச்சி குடுவேன் ஓடி போயி ஓடி போறா இவர்களும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டானுங்க கல்யாணம் பண்ண என்ன மாதிரி உள்ளவனே நிம்மதியா இருக்க கூட இல்ல ஊருக்குள்ள இந்த நாய் மட்டும் ஏண்டி இப்படி அலையுது நீ உள்ளவா பார் அந்த சொரி நாய் அங்க நின்னு பாக்குது போடி உள்ள இந்த பார் இனிமே அந்த மாமா கூப்டா நீ போகவே கூடாது ஏய் மண்டயா என்னடா இங்க உக்காந்து இருக்க

அடே இடுக்கண் வருங்கால் நகை அப்படின்னா ஒரு மனிதனுக்கு துன்பம் வரும்போது அத பொருட்படுத்தாம அத லட்சியப்படுத்தாம சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்னார் அவர் எழுதி வச்சுட்டு போயிட்டா தும்பு வரவங்க தானே தெரியுங்க அவருக்கு என்ன எங்க நீ சிரிப்பீங்களா யார் என்ன சொல்றியா சேய் நான் வள்ளுவர் வாக்குப்படி வாழ்றவன்டா அவர் எழுதி வச்சிருக்கிற பன்னிரெண்டாயிரத்தி இருநூத்தி எழுவத்தெட்டு குறளும் எனக்கு மனப்பாடம் அதை அப்படியே நான் தலைகிட போட்டு வன்டா ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது தானே

பெரிய தேவதாஸ் அம்மா சாகர வயசாயிது இவ்வளவு சின்ன வயசுலயே போட்டுட்டு போயிட்டியே மகன் கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லாம போயிட்டியே எதைதான் எவ்வளவு கிட்ட கொடுத்துருக்கேன்னு சொல்லாம போயிட்டியே அம்மா அம்மா ஐயோ அம்மா

அதெல்லாம் போய் சரிங்க சிரிங்க ஐயோ என்னடா இது தூக்கம்alleனா ரெண்டு மாத்திரைய அதிகமா போட்டுக்கிட்டு கொஞ்ச நேரம் தூங்கிட்டேன் அதுக்குள்ள பாடம் கட்டிட்டீங்களே அதெல்லாம் கிடையாது நீ செத்து போய்டேன் டம் கட்டி படுத்துக ஐயா உருண்டே டேய் பைடக்ல வந்த இது என்ன முட்டையா

போடா சைபர் இதெல்லாம் ஒரு சைஸ் ஆடா உலகத்திலேயே நீ பாக்க முடியாத அளவுக்கு பெரிய சைஸ் பலூன் நீ பாத்திருக்கியா எங்க நான் வச்சிருக்கேன் எங்க கீழ காட்டுங்க இது ஒரு தடவை தான் காட்டுவேன் பாத்துட்டு ஓடி போறணும் ஐயோ எத்த சோடு அத்த சோடு தான் என்ன ஊதுங்கனே ஊதுங்கனே யார் அவ கிறுக்கு பையலா இருக்கா இத ஒரு ஆள் ஊதுனா ஒரு ஆள் புடிக்கணும் நான் புடிக்கிறேன் பாதி ரூட் போய் கூடாது நான் முழுசா இருந்து முடிச்சிட தான் போவேன் நீ முழுசா புடிக்கிறேன்னா அப்ப நான் முழுசா ஊதுறேன்

இன்னைக்கு ஆரம்பிச்ச வியாபாரம் உனக்காக திட்டம் போட்டு ஆரம்பிச்சேன் இந்த பலூன் எங்கிட்ட இல்லவே இல்ல பட்டணத்துக்கு போய் ஜான்சன் அண்ட் ஜான்சன் கம்பெனியில கெஞ்சி கெதறி பூத்தாடி வாங்கிட்டு பஸ்லயோ ரயில்லயோ வச்சு அனுப்புனா திரும்பி வந்து எனக்கு இம்சம் கொடுப்பேன் அதனாலதான் உன்னை பலூன்ல வச்சு அனுப்புறேன் நீ திரும்பவே முடியாது அப்படியே காத்தோட காத்தா கலந்துரு